கும்பராசி நேயர்கள், கும்பம் அப்படின்னா என்ன சொல்றீங்க? ஒரு தெய்வீகம். கும்பம் என்றால் தெய்வீகம். ஒரு கலச கும்பம் தான் சொல்றாங்க இல்லையா? அது எங்க இருக்கும்? கோயில்களில் தான் இருக்கும். அப்போ நம்ம வீட்டில் எங்க இருக்கும்? இப்போ நம்ம ஒரு கும்பத்தை வச்சு வழிபடுறோம்னா என்ன பண்ணுவோம்? சாமி ரூம்ல. அப்போ மற்ற பொருட்கள் எங்க வேணாலும் வைக்கலாம். கும்பம் என்றால் ஒரு நல்ல தெய்வீக ஸ்தானத்துல மட்டும்தான் வைக்க முடியும். அப்ப இந்த தெய்வீக அமைப்புடைய குடத்தில் என்ன இருக்கு என்பது யாருக்குமே தெரியாது. அது நிறை குடமா, மண் குடமா, இல்லை வெறும் குடமா. ஆனால் அந்த கும்பத்தை வடிவமைத்து அதில் ஒரு தேங்காய் வைத்து ஒரு அம்மனை போட்டால் அவங்களே தெய்வம். இப்படியெல்லாம் எத்தனை பேர் கும்பத்தில் வச்சு அவங்கவுங்களோட தெய்வத்தை வரலட்சுமி நோன்பும் அதில் தான் பண்ணுறாங்க. அப்போ அதுக்கு அவ்வளோ ஒரு விசேஷம் இருக்குது. அப்போ அவங்க மதிக்கத்தக்கவராக தான் இருப்பாங்க. மற்றவர்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அவங்களுக்கு உண்டு. அப்போ கும்பத்தில் பிறந்தவங்க காலபுருஷ தத்துவத்துக்கு எப்பவுமே லாபஸ்தானத்துல தான் இருக்காங்க. அப்ப அவங்க தான் ஒரு சாஸ்திரம் படிச்சவங்க அதிகம் பேர் இருப்பாங்க. ஒரு பட்ட படிப்பு மேல மேல பட்ட படிப்பு படிச்சுட்டே இருக்காங்களே, அவங்களுக்கும் அது அந்த அனுபவம் நிறையா கொடுக்கும். அரசியல இருக்கக்கூடிய ஆளுமையும் அந்த அமைப்புல இருக்கு. ஒரு புரோகிதரா இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் அது நல்ல திறமையை வகுத்து கொடுக்கும். அப்ப இந்த கும்ப ராசிக்கு ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, அந்த இடம் எத்தனை கூடியவர்? 11. அங்க வந்து சனி பகவான அமைப்பு. அப்ப அந்த சனி பகவானுடைய நீர் சம்பந்தப்பட்ட இடம், வயிறு, தலை, கண்ணு, இதெல்லாம் நீர் சம்பந்தப்பட்ட இடம். அப்ப நீரால கொஞ்சம் உடம்புல எனக்கு அடிக்கடி சளி தொந்தரவா இருக்கு, வயிறு பிரச்சனை இருக்கு, யூரின் பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இந்த வருஷம் வரும். அதையெல்லாம் நீங்க சரி செய்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் வேணும். சின்ன சின்ன யோகா, ஒரு தியானம், இதை பண்ணீங்கன்னா அந்த காரகன் உங்களுடைய அமைப்புல இறங்கி எப்பவுமே நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு சின்ன டிப்ஸ், ஒவ்வொரு இதுக்கும் சின்ன டிப்ஸ் கொடுத்துட்ருக்கேன். சூரியனும் சந்திரனும் சேரும் காலம் அமாவாசை இல்லையா? அப்ப இந்த அமாவாசையில முன்னோர்களை வழிபடுங்க. அந்த காலத்துல ஒரு தீபம் ஏற்றி ஒரு 5 நிமிஷம் நீங்க வந்து அந்த தீபத்துடைய ஒளியை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுல அந்த 2 கிரகங்கள் சேரும்போது சுழுமுனை அப்படிங்கிறதுக்கு பேர், அதுக்கு பேர் சூரியனும் சந்திரனும் சேரும் காலம் சுழுமுனை. இந்த சுழுமுனை எங்க இருக்கு அப்படின்னா நெற்றிக்கண் ஓப்பன் ஆகும். அப்ப அந்த தீபத்தை நீங்க ஒளி படும்போது அந்த ஒளியானது நெற்றிக்கண் மூலியமா உங்களுக்கு அறிவை கண்டிப்பா சேர்த்தி கொடுக்கும். இது அனைத்து ராசியினர்களுமே நீங்க ஃபாலோ பண்றது ரொம்ப நல்லது.